அகமதாபாத்ல இருந்து லண்டனுக்கு போய் சேர்ந்திருக்கக்கூடிய இந்த போயிங் ரக ஏர் இந்தியா விமானம் ஆக்சிடென்ட் எப்படி நடந்தது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, நேத்து மதியம் 1:49க்கு ஷார்ப்பா இந்த போயிங் ரக ஏர் இந்தியா விமானம் வந்து பாத்தீங்கன்னா கிளம்புது. ஸோ இந்த விமானம் கிளம்புன உடனே வந்து பாத்தீங்கன்னா இந்த விமானத்தினால் வந்து டேக் ஆஃப் ஆக முடியல. அதாவது தரைத்தளத்திலிருந்து அந்த டேக் ஆஃப் ஆகிறதுக்கான அந்த உந்து சக்தி வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃபிளைட்டுக்கு வந்து கிடைக்கல. அதுக்கு காரணம் வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த பறவை மோதி அந்த என்ஜின்ல டேமேஜ் ஆனதுனால அந்த உந்து விசை கிடைக்காம போயிருக்கலாம் அப்படின்னு வந்து ஏர்போர்ட் ஆஃபீஸர் சொல்றாங்க. ஸோ அதனால இந்த உந்து விசை கிடைக்காதனால என்ன ஆகுதுன்னா கொஞ்சம் உயர பறந்திருக்கு. அந்த எத்தனை அடி உயரத்துல இருந்து இந்த ஃபிளைட் விழுந்திருக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 750 அடி உயரத்துல இருந்து அந்த ஜிஜிபாய் மருத்துவமனை அப்படின்ற அந்த ஹாஸ்பிட்டலோட அந்த ஹாஸ்டல் அந்த பில்டிங் மேல வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா 750 அடி உயரத்துல இருந்து வந்து இந்த ஃபிளைட் வந்து விழுந்திருக்குங்க. ஸோ 1:49க்கு ஸ்டார்ட் ஆயிட்டு கிளம்புனா இந்த விமானம் வந்து பாத்தீங்கன்னா 1:55க்குள்ளேயே வந்து அந்த ஜிஜிபாய் மருத்துவமனையோட அந்த ஹாஸ்டல் கட்டிடத்து மேல விழுந்து வெடிச்சு செதறுது. ஸோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறுகிய நேரத்துக்குள்ள, அதாவது ரொம்ப அப்ராக்சிமேட்டா சொல்லணும்னா இந்த ஏர் இந்தியா விமானம் கிளம்புனதுல இருந்து 28ல இருந்து ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே வந்து இந்த ஆக்சிடென்ட் நடந்துருச்சு அப்படின்னு அங்கிருந்து அவங்க சொல்றாங்க. பட் இதை பத்தின முழுமையான தகவல் அறிக்கை நமக்கு கிடைச்சாதான் எத்தனை நிமிஷத்துல இந்த ஆக்சிடென்ட் நடந்தது, எவ்வளவு நேரங்கள்ல இந்த ஆக்சிடென்ட் நடந்து முடிஞ்சது அப்படின்றது நமக்கு தெளிவா தெரிய வரும். ஸோ இந்த ஏர் இந்தியா விமானத்துல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 242 பேர் இருந்திருக்காங்க. அந்த 242 பேர்ல வந்து ஒரே ஒருத்தர் மட்டும் தப்பிச்சிருக்காரு. லண்டனை சேர்ந்த இந்தியர் விஸ்வகுமார் ரமேஷ், 40 வயது மதிக்கத்தக்க நபர் தான் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸிட் கேட் வழியா வந்து குதிச்சு தப்பிச்சு எஸ்கேப் ஆயிருக்காரு. ஸோ இவர் தான் வந்து அதுல இருந்து தப்பிச்சவர். காவல்துறை, அகமதாபாத் காவல்துறை என்ன சொல்றாங்கன்னா, அந்த விமானத்துல டிராவல் பண்ண அத்தனை பேரும் வந்து கண்டிப்பா இறந்துருப்பாங்க, ஒருத்தர் கூட பொழைச்சிருக்க மாட்டாங்க. 242 பேர் அதுல டிராவல் பண்ணதுல ஒருத்தர் வந்து தப்பிச்சிட்டாரு இல்லைங்களா, அதை தவிர்த்து மிச்சம் எல்லாருமே வந்து உடல் கருகி இறந்து போயிட்டாங்க. அதே போல அந்த விமானம் விழுந்த இடம், அந்த ஜிஜிபாய் மருத்துவமனை இருக்குது இல்லைங்களா, அந்த ஹாஸ்டல் கட்டிடம், அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5 மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் வந்து இறந்து போயிட்டாங்க. இன்னும் வந்து ஒரு 50க்கும் மேற்பட்டவங்க வந்து படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. அதுலயே அந்த பில்டிங்ல இருந்தவங்களே வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து படுகாயம் அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு வந்து அகமதாபாத் காவல்துறை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அதிக அளவில் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.